மும்பை லோக்கல் ட்ரெயினில் ரெண்டு முஸ்லீம் பெ பெண்கள் புர்ஹாவோட கண்ணியமாக நிற்கிறாங்க. அங்கே வந்து ஒரு சனாதனி லேடி அவள் என்ன பண்ணுறானாக்க முன்னாடி நின்றுட்டு டான்ஸ் ஆடுறான் செக்ஸியாக. இப்போ எந்த அளவு இந்து மதத்தை வந்து இவர்கள் கேவலப்படுத்துகிறாங்க பாருங்கள். அதாவது முஸ்லீம் புர்ஹா போட்டுட்டு வர்றது இவங்களுக்கு பிடிக்கல. ஒன்றை வந்து யாராவது புர்ஹா போட சொன்னாங்களா? அவங்க அவங்களுடைய ம மத கடமையை அவங்க செய்கிறாங்க. உனக்கு என்ன வந்துச்சு அதில்? பப்ளிக்கு ட்ரெயினில் வந்துட்டு அந்த பெண்களுக்கு முன்னாடி டான்ஸ் ஆடுறாங்க. வேற ஒன்றும் இல்லை, அந்த காலத்தில் முகலாயர் காலத்தில் வந்து இந்த இப்போ டான்ஸ் ஆடுறாள் இவருடைய தாய் தந்தையர்லாம் வந்து முகலாயருக்கு முன்னாடி இருந்து டான்ஸ் ஆடி பழக்கப்பட்டு போச்சு. அந்த பழக்க தோஷத்தில் எங்கேயாவது இந்த புர்ஹாவை பார்த்தாவோ இல்லை தர்காவை இல்லை பள்ளிவாசலை பார்த்தா உடனே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த இந்த குரூப்லாம், இந்த சங்கி குரூப் இருக்குது, ஆணும் பெண்ணும் வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. அது அவர்களுடைய தப்பு இல்லை, அவர்களுடைய மூதாதையர்களுடைய தப்பு. அடுத்து பாருங்கள், இந்த ட்ரெயின், மும்பையில் தான் ட்ரெயின், எப்படிப்பட்ட ஒரு ரஷ்ஷு. அந்த ரஷ்ஷில் வந்து இவர்கள் வந்து உள்ளே நுழையிறதுக்கும் சிரமம், வெளியில் வர்றதுக்கும் சிரமம். இப்போது பிரச்சனைகள் வந்து இங்கே கொண்டு வரணும். அதாவது அந்த அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டங்களை கொண்டு வந்து இது மாதிரியான எங்கள் பணத்தெல்லாம், வரி பணத்தெல்லாம் எங்கே போகுது, ஏன் அதிகமான ட்ரெயின்களை விட முடியல உங்களால், என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு போராட்டங்களை கொண்டு வர்றதை விட்டுட்டு அப்படியே ம டைவர்ட் பண்ணி முஸ்லீம்கள் மேலே வந்து எல்லா பிரச்சனைகளும் கொண்டு வந்து முஸ்லீம்களை வந்து டார்கெட் பண்ணி விட்டு மோடியும் அமித்ஷாவும் அந்த குரூப்புகளும் செஞ்சு விட்டு இப்போ பாருங்கள், அந்த பார்க்கும்போது நமக்கே பாவமாக இருக்குது. எத்தனை மக்கள், பெண்கள், ஆண்கள் எல்லாரும் வந்து வேலையை முடிச்சுட்டு ஓடி வர்றதும், ஒரு லீவு கிடைச்சா தீபாவளி லீவோ பொங்கல் லீவோ ஏதோ ஒரு லீவு கிடச்சிச்சினாக்க அந்த டயத்தில் போய் நம்ம குடும்பத்தோடு இருந்து ஜ ஜாலியாக நம்மளுடைய லைஃப்பை என்ஜாய் பண்ணுவோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் நெ நெ நெருக்கி தள்ளிக்கிட்டு அந்த பெண்களை வந்து அப்படியே சக்கையாக புளியப்பட்டு தான் வெளியில் வந்து உழு உழுவுறாங்க. பார்க்கும்போது நமக்கே அப்படி ம மனசு வ வருத்தமாக இருக்குது. இந்த நிலையை மாற்றுறதுக்கு நம்மளால் நாம் என்ன செஞ்சுருக்குறோம்? போராட்டங்கள் அதுக்கு வரணுமா இல்லையா? வெறும் முஸ்லீம்கள் புர்ஹாக்கு முன்னாடி டான்ஸ் ஆடுறதோ, தர்காக்கள் முன்னாடி டான்ஸ் ஆடுறதோ, இல்லை பள்ளிவாசலுக்கு முன்னாடி டான்ஸ் ஆடுறதுனால உங்களுடைய பிரச்சனைகள் தீரப்போதா இந்துக்களே? கிடையாது. சங்கிகளே கொஞ்சமாவது சிந்திச்சு பாருங்கள். இவ இத்தனை நாள் மக்களை ஏமாத்துனது போதும், இனியாவது வந்து இந்த நாட்டுக்காக ஏதாவது செய்யுங்க, நாட்டு மக்கள் முன்னேற்றத்துக்கு ஏதாவது செய்யுங்க. அதான் நம்ம சொல்ல வர்றது.